அனைவருக்கும் வணக்கம். அனுபவ அறிவு, பட்டறிவு என்பது எல்லா அறிவுகளை காட்டிலும் மேலான ஒன்று. வெறும் புத்தக படிப்பால் மட்டும் எல்லா ஞானங்களையும் நாம் அடைந்துவிட முடியாது. அனுபவ படிப்பு மிக மிக உயர்ந்ததாக இருக்கிறது. மனிதன் இயற்கையிலே தான் பார்க்கக்கூடிய, கேட்கக்கூடிய சகலத்திலிருந்தும் பாடங்களை கற்றுக்கொள்ள முற்பட வேண்டும். இயற்கை ஒவ்வொரு வினாடியும் நமக்கு எண்ணற்ற தகவல்களை சொல்லிக் கொண்டே இருக்கிறது. நாம் கண்களால் பார்க்கக்கூடிய காட்சிகளை கொண்டே நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான படிப்பினைகளை நாம் கற்றுக்கொண்டு விட முடியும். அப்படிப்பட்ட உயர்ந்த பட்டறிவு கருத்துக்களை விவேக சிந்தாமணி என்கிற நூல் மூலமாக நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்திருக்கிறார்கள். ஒவ்வொரு சின்ன சின்ன பார்க்கக்கூடிய காட்சிகள் மூலமாகவும் நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான உன்னதமான நற்கருத்துக்களை நம்முடைய முன்னோர்கள் எளிமையாக சொல்லிக் கொடுத்தார்கள். மிகப்பெரிய கடினமான பதங்களை கொண்டு புரியப்படுத்த வேண்டிய விடயங்களை கூட எளிமையாக, மென்மையாக, சுலபமாக நமக்கு புரியும்படியாக சொல்லிக் கொடுத்தார்கள். அப்படிப்பட்ட உயர்ந்த கருத்துக்கள் பொதிந்த இரண்டு பாடல்களை இன்றைய விவேக சிந்தாமணி பாடல் தொகுப்பிலே பார்க்க இருக்கிறோம். தந்தாமரையின் உடன் பிறந்தும் தண்டே நுகரா மண்டூகம் வண்டோ காணத்திடையிருந்து வந்து கமல மது உண்ணும் பண்டே பழகி இருந்தாலும் அரியார் புல்லர் நல்லோரை கண்டே கழித்தங்கு உறவாடி தம்மிற் கலப்பர் கற்றோரே. தாமரை மலர்களை பார்த்திருக்கிறோம். பொதுவாக மலர்களில் மது இருப்பது வழக்கம். அந்த மதுவை நம்மால் எடுக்க முடியாது. ஆனால் தேனீக்கள் என்கிற வண்டுகள் சுலபமாக அதை எடுத்து விடுகின்றன. தேனீக்கள் மலர்களிலே இருந்து மதுவையும் மகரந்தத்தையும் கொண்டு வந்து குழைத்து தனது கூடுகளிலே சேமித்து வைக்கின்றன. அவற்றை மனிதர்களாகிய நாம் திருடி தேனை பயன்படுத்துகிறோம். மனிதர்கள் மட்டுமல்ல, மற்ற ஜீவராசிகளுக்கும் கூட இந்த தேனை எடுத்து உண்ணக்கூடிய பக்குவம் இல்லை. தாமரை தண்ணீரிலே இருக்கிறது. நீர்ப்பரப்பின் மேலே மிதந்து கொண்டு அழகாக காட்சியளிக்கிறது. எண்ணற்ற இதழ்களை கொண்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் அந்த தாமரை பூ வாழ்ந்திருக்கக்கூடிய தண்ணீரிலே தவளைகள் இருக்கத்தான் செய்யும். தவளைகள் பெரிதோ சிறிதோ, தவளை குஞ்சுகளோ அல்லது தவளையோ அந்த தாமரை பூவிலேயே தங்கியிருப்பதும் கூட வழக்கம். அப்படி தங்கியிருந்தாலும் கூட தவளைகளால் அந்த தாமரை பூவிலே இருக்கக்கூடிய தேனை எடுத்து உண்ண முடியாது. அவற்றுக்கு அந்த அளவிற்கு அறிவு இல்லை. ஆனால் எங்கிருந்தோ பறந்து வரக்கூடிய தேனீக்கள் தாமரை பூவிலே இருக்கக்கூடிய தேனை அழகாக உண்டு எடுத்துச் சென்று தங்களுடைய கூடுகளிலே சேமித்துக் கொண்டு விடுகின்றன.
எப்படி ஒரு தாமரை பூவிலே இருக்கக்கூடிய தேனை தாமரை பூவிலேயே தங்கியிருந்த தவளையால் எடுக்க முடியவில்லையோ, அதுபோல ஞானிகள், உத்தமர்கள், மகான்கள் நமக்கு இடையிலே வாழ்ந்திருந்தாலும் கூட, நல்ல கருத்துக்களை சொல்லியிருந்தாலும் கூட அவர்களை இந்த சமுதாயம் மதிப்பதில்லை. புதியதாக தோற்றம் கொண்டு வடிவமைப்பிலே தன்னை மாற்றிக்கொண்டு எங்கிருந்தோ வரக்கூடிய ஒருவர் நம் அண்டை வீட்டிலேயே இருக்கக்கூடிய அறிஞரை புரிந்து கொண்டு அவரை போற்றுகிறார், புகழ்கிறார், துதிக்கிறார், அவரை தலையில் வைத்து கொண்டாடுகிறார். எங்கிருந்தோ வந்த ஒருவர் அவருக்கு மரியாதை கொடுத்த பிறகுதான் அண்டை வீட்டாருக்கு ஓஹோ, இவர் எத்தனை அறிவு பொருந்தியவரோ என்று தெரிய வருகிறது. இது இந்த மண்ணுலகத்தின் சாபம் என்றே கருத வேண்டியிருக்கிறது. எண்ணற்ற அற்புதமான ஞான பாடல்களை சித்தர் மக்கள் கொடுத்திருக்கிறார்கள். அந்த பாடல்களை அழகாக நாம் வெளிப்படையாக சொல்லியும் வருகிறோம். ஆனால் கணினியிலே அனிமேஷன் கிராபிக்ஸ் என்கிற முறையிலே சிலவற்றை தெரிந்து கொண்டு விட்ட சிலர் நாம் வர்ணித்து சொல்லக்கூடிய ஞான சாதனம் குறித்தான விளக்கங்களை ஒரு வரைபட காட்சியோடு அனிமேஷன் காட்சியோடு கொடுக்கும் போது ஆகா ஓஹோ என்று அதை புகழ்கிறார்கள். கருத்தை விட்டுவிட்டு கவர்ச்சியை மாத்திரம் நம்புகிறார்கள். காகபுஜண்டர் பெருமானுடைய அருமையான ஞான கருத்துக்கள் பொதிந்த பாடல்களை பொருள் விளக்கத்தோடு நாம் சொல்லி இருக்கிறோம். அதை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் நாதி இல்லை. அதே பாடலை இசை கூட்டி ஒருவர் படைத்திருக்கிறார். அதை பல லட்சம் பேர் மாய்ந்து மாய்ந்து பார்க்கிறார்கள். இந்த விவேக சிந்தாமணி பாடல் எந்த அளவிற்கு நமக்கு ஒத்து போகிறது என்பதை பார்க்கும் போது கண்கள் பணிக்கின்றன. இதுதான் நம்முடைய நிலை. உண்மையின் தத்துவத்தை எடுத்துச் சொல்லுபவரையும் எவரும் ஏற்பதில்லை. அதற்கு மாறாக பொய்யான அலங்கார காட்சிகளுக்கு மட்டுமே இந்த மனிதர்கள் மயங்கி வருகிறார்கள் என்பதை பார்க்கும் போது, தாமரையிலே இருந்தாலும் கூட அதில் இருக்கக்கூடிய தேனை அருந்தக்கூடிய பக்குவம் இல்லாமல் இருக்கக்கூடிய மண்டூகமாகிய தவளையைப் போல தங்களுக்கு அருகாமையிலேயே இருக்கக்கூடிய ஞானிகளிடமிருந்து நல்ல கருத்துக்களை பெறுவதற்கு தவறிவிட்டு எங்கிருந்தோ வரக்கூடிய ஒருவர் அவரை பாராட்டும் போது பொறாமைப்படுவது மனித இயல்பாக இருப்பதை இங்கே திருப்பாடல் வாயிலாக விவேக சிந்தாமணி ஆசிரியர் நமக்கு சுட்டிக்காட்டுகிறார். மூத்தோர் வாக்கு அமிர்தம். முன்னோர்கள் சொல்லியிருந்த கருத்துக்கள் காலங்களை கடந்து யுகங்களை கடந்தும் கூட இந்த மண்ணுலகத்தின் மாண்பை நிலைநிறுத்துவதற்கு பயன்பட்டுக் கொண்டே இருக்கும் என்பதற்கு இத்திருப்பாடல் ஒரு திரண்ட சாட்சியாக இருக்கிறது.
அறிவுரை இந்த உலகிலே யாருக்கும் பிடிக்காத ஒன்று இருக்கிறது என்றால் அது அறிவுரைதான். எதை வேண்டுமானாலும் செய்து கொள், எதை வேண்டுமானாலும் பார்த்துக்கொள், அறிவுரை மட்டும் சொல்லாதே, அது எங்களுக்கு பிடிக்காது. இது அன்றைய நாளில் மட்டுமல்ல, இன்றைய நாளிலும் கூட வழக்கமாக இருக்கிறது. அறிவுரை சொன்னால் அதனால் ஆபத்து தான் வந்து சேரும். பள்ளிக்கு சீருடை அணியாமல் வந்த மாணவனை தட்டி கேட்டதற்காக ஆசிரியருக்கு கத்தி குத்து. பாடம் படிக்காமல் சுற்றி அலைந்து வீட்டு பாடம் எழுதாமல் வந்திருக்கிறாயே என்று வினாவெடுத்த ஆசிரியருக்கு தர்ம அடி. கண்டித்து விட்ட ஆசிரியரை வழிமறித்து மாணவனின் உறவினர்கள் கடுமையாக தாக்குகிறார்கள். இது எல்லாம் இந்த கலிகாலத்தில் நடக்கக்கூடிய உன்னதமான ஒழுக்கமான செயல்பாடுகளாக மாறிவிட்டன. யாருக்கு உபதேசம் செய்ய வேண்டும், யாருக்கு செய்யக்கூடாது என்பதை தெரிந்து உபதேசம் செய்ய வேண்டியது எந்த காலத்திலும் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு பொதுவானது என்கிற கருத்தை வலியுறுத்தக்கூடிய அற்புதமான பாடலை இப்போது பார்க்கலாம். வானரம் மழைதனில் நனைய தூக்கணம் தான் ஒரு நெறிசொல தாண்டி பீத்திடும் ஞானமும் கல்வியும் நவின்ற நூல்களும் ஈனருக்கு உரைத்திடில் இடரது ஆகுமே. கனமழை கொட்டுகிறது. கானகத்திலே ஒரு மரத்திலே குரங்கொன்று நனைந்தபடியாக இருக்கிறது. கொட்டுகிற மழையிலே ஒரு சிறு துளி நீர் கூட உள்ளே நுழையாதபடியாக தூக்கணாங்குருவி அழகாக கூடு கட்டி அதன் உள்ளே அமைதியாக ஆனந்தமாக வசிக்கிறது. குரங்கு நனைகிறதே என்று அதை பார்த்து பரிதாபப்பட்ட தூக்கணாங்குருவி குரங்கை பார்த்து, குரங்கண்ணா குரங்கண்ணா, நீ ஏன் இப்படி நனைந்து கொண்டிருக்கிறாய்? நான் உன்னை விட மிகவும் சிறிய உருவம் படைத்தவன், இருந்தாலும் கூட நான் பார்த்தாயா அழகாக கூடு கட்டி நனையாமல் பத்திரமாக இருக்கிறேன். உன்னுடைய உருவத்திற்கும் உன்னுடைய பலத்திற்கும் பராக்கிரமத்திற்கும் ஏற்றபடியாக நீ பெரிய கூடை கட்டி கொண்டு விட முடியும். அப்படி கட்டி கொண்டால் நீயும் கூட என்னை போல நனையாமல் இருக்க முடியுமே, ஏன் இப்படி நனைகிறாய் என்று இரக்கத்தின் பேரிலே ஒரு அறிவுரை சொன்னது. வந்தது பாருங்கள் குரங்கிற்கு கோபம். என்ன அகங்காரம், என்ன நினைப்பிருந்தால் என்னை பார்த்து நீ அறிவுரை சொல்ல வருவாய், அவ்வளவு திமிரா உனக்கு, இதோ பார் உன் கூட்டை என்ன செய்கிறேன் பார் என்று சொல்லி வேகமாக பாய்ந்து சென்று அந்த தூக்கணாங்குருவி கூட்டை அக்குவேறு ஆணிவேராக பீய்த்து எறிந்து விட்டது. வேதனை கொண்ட குருவி இந்த குரங்குக்கு புத்தி சொல்லியது நம்முடைய மூலத்தனம்தான் என்று வேதனை கொண்டபடியாக அங்கிருந்து அகன்று சென்றது. இது கதை. இது போல இந்த உலகத்திலே நன்னெறி வாழாதவர்களை பார்த்து நல்லபடியாக வாழ் என்று சொன்னால் அது நமக்கே அனர்த்தமாக வந்து முடியும் என்பதை அனுபவ வாயிலாக நம்மால் பார்க்க முடிகிறது.
அறிவுரை சொல்லலாம், யார் கேட்பாரோ அவருக்கு மட்டுமே சொல்ல வேண்டும், எல்லோருக்கும் அறிவுரை சொல்லிவிடக் கூடாது. இது அன்றைய நம்முடைய முன்னோர்கள் சொன்ன கருத்து. இன்றைய காலத்திற்கு ஏற்றபடியாக கருத்தை மாற்றி அமைக்க வேண்டும். நல்லவரோ கெட்டவரோ அறிவுரையே சொல்லாதே என்று நாம் சொல்ல வேண்டி இருக்கிறது. எதற்கப்பா வம்பு, உனக்கு அறிவுரை சொல்ல போய் நீ ஏதாவது ஒரு பெரிய கெடுதலை செய்து விடுவாய். இதற்காக அறிவுரை சொல்வதையே தவிர்த்து விட்டு பட்டறிவு வரட்டும், அனுபவித்து தொலைத்த பிறகு வரட்டும், வந்து கேட்டால் சொல்லுவோம் என்று ஒதுங்கி பிழைப்பதுதான் சாலச் சிறந்தது. இன்றைய இந்த மானுட உடல் உலக வாழ்க்கையிலே எக்காரணத்தை கொண்டும் யாருக்கும் எந்த அறிவுரையும் சொல்லக்கூடாது. சொன்னால் குரங்குக்கு அறிவுரை சொன்ன தூக்கணாங்குருவியின் நிலைதான் நமக்கும் வந்து சேரும் என்பதை மறக்கக்கூடாது. அருமை சகோதர சகோதரிகளே, நம் வாழ்க்கையை நம் போக்கிலே வாழ்ந்து செல்லுவதே சாலச் சிறந்தது. அறிவுரை சொல்வானேன், அவர்கள் மூலமாக துன்பங்களை நாம் வலுவிலே வாங்கிக் கொள்வானேன், இது அவசியமில்லாத ஒன்று. உலக வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே வாழ்பவர்களையும் கூட பட்டினத்தார் ஒரு பாடல் வாயிலாக சொல்லி இருக்கிறார். நாப்பிழக்க பொய்யுரைத்து நவநிதியும் தேடி நலம் ஒன்றும் அறியாத நாரியரை கூடி பூப்பிழக்க வருகின்ற புற்றீசல் போல புலபுலன கலகலன புதல்வர்களை பெறுவீர். காப்பதற்கும் வகையறியீர், கைவிடவும் மாட்டீர். கவர் படர்ந்த மரத்துளையில் கால் நுழைத்துக் கொண்டே ஆப்பதனை அசைத்துவிட்ட குரங்கினைப் போல அகப்பட்டீர் கிடந்துள்ள அகப்பட்டீர் நீரே. பற்பல காரியங்களை செய்து நல்லதோ கெட்டதோ பொருளை திரட்டி உங்கள் குடும்பத்தாருக்காக சேமித்து வைத்தீர்கள். ஆனால் நீங்கள் நோயுற்று முதிய வயதிலே வாழும் போது உங்களை அவர்கள் தூக்கி எறிந்து விடுவார்கள். உங்களால் விட்டு விலகவும் முடியாது, காப்பாற்றவும் முடியாது. மரத்தை உடைப்பதற்காக தொழிலாளிகள் ஆப்பு என்கிற கருவியை அழித்து வைப்பார்கள். உணவு அருந்தும் வேளை வந்த போது அதை அப்படியே விட்டுவிட்டு உணவருந்து சென்று விடுவார்கள். அங்கே வந்த குரங்கொன்று அந்த ஆப்பை அசைத்து பிடுங்கும். அசைத்து பிடுங்கும் போது அதன் கால் மரப்பொந்துக்குள் மாட்டிக்கொண்டு விடும். அதிலிருந்து விடுவிட வழி தெரியாத சிக்கி தவிக்கும். அதுபோல இந்த உலக வாழ்க்கையிலே குடும்ப வாழ்க்கையிலே மாட்டிக்கொண்டு விட்ட நாம் ஆப்பசித்த குரங்கை போல அவதிப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். குடும்ப வாழ்க்கையை விட்டுவிட்டு செல்லவும் முடியவில்லை, அதை சரியாக நிறைவேற்றவும் முடியவில்லை. இவையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள் சொல்லிய கருத்துக்களோடு ஒத்து பார்க்கும் போது எல்லா காலத்திற்கும் பொருந்தி போகும் என்பதை நாம் நம்ப வேண்டியிருக்கிறது. எவருக்கும் அறிவுரை சொல்ல வேண்டாம் என்கிற உயர்ந்த தத்துவத்தை சொல்லியபடியாக இன்று இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் மற்றொரு பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.